ஒரு விசுவாசியா இருக்கும் போது கூட தேவனுடைய காரியங்களை குறித்து தான் அதிகமாய் பேசுவார், அதிகமா சொல்லுவார். அவர் பேசுற வசனங்கள் வார்த்தைகள்லாம் நம்மை தேற்றுகிற வார்த்தைகளாக இருந்தது. பிரியமானவர்களே, நல்ல ஒரு ஆவிக்குரிய தகப்பனை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஏசாயாவின் புத்தகம் எடுத்துக்கொள்ளுங்க. ஏசாயா சாப்டர் ஃபார்ட்டி நாற்பதாவது அதிகாரம் வசனம் ஒன்று ரெண்டு வாசிங்க.
என் ஜனத்தை ஆற்றுங்கள்,
என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள், ஆ ஆ ஆ
தேற்றுங்கள், எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்று அதன் அக்கிரமம் நிவிர்த்தியாயிற்று.
போதும். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, என் ஜனங்களை தேற்றுங்கள். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் யாரை தேற்றவர்களா இருக்கணும்? ஜனங்களை தேற்றவர்களாக இருக்கணும் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. குடும்பத்தில் இருக்கிறவங்களை தேற்றவங்களா இருக்கிறது மாத்திரமில்லை, நம்மை பார்க்கிறவர்கள் பேசுகிறவர்கள் தேற்றப்பட வேண்டும். ஹல்லேலூயா. அதற்காக தான் கர்த்தர் இந்த இடத்துல உங்களை கொண்டு வந்து வைத்திருக்கிறார். பாருங்க, தாவீது கர்த்தரை தம்முடைய நல்ல மேய்ப்பனாக தெரிந்து கொண்டார். ஆண்டவரை நல்லா தெரிஞ்சு கொண்டபடியினாலே அவனுடைய வாழ்க்கையில மேன்மை தான். அவன் வாழ்க்கையில பாவம் இருந்தது, பிரச்சனைகள் இருந்தது, அநேக முறை அவனுக்கு எதிர்ப்புகள் இருந்தது. ஆனாலும் அவன் சோர்ந்து போகவில்லை பிரியமானவர்களே. அதனால தான் பாருங்க, அவன் சொல்றான், அவன் காலமெல்லாம் கர்த்தருடைய அரவணைப்பை உணர்ந்ததை நாம் பார்க்க முடிகிறது. அவர் என் ஆத்மா சொல்றாரு பாருங்க வசனத்துல, என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்ன நீதியின் பாதையிலே நடத்துகிறார். ஹல்லேலூயா என்று மகிழ்ச்சியா சொல்றார் பிரியமானவர்களே. பாருங்க, தாவீது ஒரு நமக்கு தெரியும், அவர் ஒரு ஆடு மேய்க்கிறவர். அதிகமாய் அந்த ஆடுகளோடு அவரு அப்ப அவருடைய வாழ்க்கையெல்லாம் அந்த ஆடுகளோடு தான் இருந்தது. அவர் ஒரு மேய்ப்பர். எத்தனை பேர் நீங்க ஆடு வளர்த்திருக்கீங்களோ தெரியல, வளர்த்திருக்கீங்களா? Very good. பாருங்க, இந்த ஆடு வளர்க்கும் போது நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில நானு நான் எங்களுடைய கிராமங்கள்ல எங்க அப்பாவுக்கு ஆடுகள் இருந்துச்சு. நீங்க நீங்க எத்தனை பேர் கூப்பிடட்டும் உங்களை, அவர் வந்தாருன்னா, அவருடைய பைக்கில் வந்தாருன்னா அவர் சத்தம் அவருக்கு தெரியும். அவர் கூப்பிட்டாருன்னா ஏதோ ஒரு பேச்சு பேசுவாரு, அது அவருக்கு புரிஞ்சிடும். வானா கூட வரும். நீங்க வெளிநாடுகள்லாம் ஒரு விசில் தான் அடிப்பான், வந்து சேர்ந்துரும். பிரியமானவர்களே, தன்னுடைய மேய்ப்பன் யார் என்று இந்த ஆடுகளுக்கு தெரியும். அவருடைய சத்தம் என்னன்னு சொல்லி கூட என்ன செய்யும், அதுகளுக்கு புரியும். பிரியமானவர்களே, ஆடுகள் இயற்கையாகவே அன்புக்கு ஏங்குறதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, அதுக்கு அன்புக்கு ஏங்கும். யார் என்ன நீங்க பாருங்க, சில வேளையில மேய்ப்பன் என்ன செய்வான்னா, அந்த ஆடுகள் வரும்போது அது மேல இருக்கிற உண்ணியெல்லாம் பிடுங்கி எடுத்துட்டு மேலே ஒட்டி ஒட்டி இருக்கிற அந்த புல்லு முள்ளெல்லாம் எடுக்கும்போது எடுத்துட்டு என்ன செய்வாங்க, ஒரு எண்ணெய் பூசி என்ன செய்வாங்க, அப்படி அவங்க காயெல்லாம் கட்டும் போது அதுக்கு ரொம்ப இதமா இருக்கும், ரொம்ப இதமா இருக்கும், அப்படி சந்தோஷமா இருக்கும். அப்படி பாருங்க, நான் அதை பார்த்துருக்கிறேன் பிரியமானவர்களே. அதே போலதான் கர்த்தர் நம்மை தேற்றுகிற தே நேரம் மிகவும் இன்பமான ஒரு நேரம் பிரியமானவர்களே. பாருங்க, நீங்க சில சமயங்களை பார்த்தீங்களா, ஆடு ஆடு சில ஆடுகள் என்ன செய்கிறோம், மந்தையை விட்டு விலகிறோம். அது இஷ்டத்துக்கு எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு போயிடும். போய் இஷ்டப்பட்ட இடங்கள்ல போய் மேயும். அப்படி மேயிற நேரத்தில் வழி தவறி போயிடுச்சுன்னா அதுக்கு பயங்கரமான பிரச்சனைகள் வரும். பிரச்சனை வரும், பெரியான சரியான இடத்துல போய் மா மாட்டிக்கொள்ளும். நீங்க பார்த்தீங்களா, ஆய்வு சொல்லுது, ஒரு ஆடுடைய பார்வை வந்து இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு அடி தூரம் தான் இருக்குமா. அவ்வளவு தூரம் தான், தூர பார்வைலாம் அது கிடையாது. நான் இந்தியாவில் பார்க்குற சில இந்தியாவில் தமிழ்நாட்டில் சில கிராமங்கள்லாம் அது கழுத்தில் ஒரு பாரம் மாதிரி கட்டி விட்டுறாங்க. ஏன்னா அது தூ அங்கேயாச்சும் பார்த்துட்டு இப்படி எங்கேயாச்சும் போயிடும் அப்படின்னு சொல்லி, அது கீழே இருந்தால் தான் புல்லு சாப்பிடும் அப்படின்னு சொல்லி சில ஆடுகளுக்கு கழுத்தில் ஒரு பாரமாக ஏதோ கட்டி விட்டுறாங்க, கல்லோ ஏதோ கட்டுறாங்க. பாருங்க, சில நேரங்களில் இஷ்டத்துக்கு சில ஆடுகள் போய் மெய் மெய் மேய்ச்சலுக்கு போய் தவறான இடங்கள்ல போய் மாட்டிக்கொள்ளும். அந்த மாதிரி நேரங்களில் அது கத்திக்கிட்டு கிடக்கும், எங்கேயாச்சும் சேத்துல எதுவும் மாட்டிட்டு. அந்த நேரத்தில் அந்த மேய்ப்பனுடைய சத்தத்தை அது கேட்கும் போது அதுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? அதை போலதான் இன்னைக்கு அநேகருடைய ஆத்துமா ஏதோ ஒரு பிரச்சனைகளில மாட்டி சிக்குண்டு இருக்கிறத நம்மால உணர்ந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, ஆண்டவர் தேற்றுகிறவராக இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில எல்லாம் இழந்து போன ஒரு பிச்சைக்காரனை போல நான் இருக்கிற பகுதியிலே சுத்தி இருக்கிறேன். என் கூட படிச்சு நான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர். நான் ஆயில் அண்ட் கேஸ்ல ஒரு பத்தாயிரம் ரிங்கிட் சம்பளத்தில் ஒரு இன்ஜினியராக வேலை செஞ்சேன். என் வேலை போச்சு, என் காசு போச்சு, பணம் போச்சு, என் பாக்கெட்ல எல்லாம் போச்சு, நண்பர் போயிட்டான், சொந்தம் போச்சு, உறவு போச்சு, எல்லாம் காணோம். மொத்த பேரும் காலி. பாக்கெட்ல பசங்க இருந்தால் நாலு பேர் சுத்தி இருப்பான், ஒன்றும் இல்லைன்னா எல்லாம் கிளம்பிடுவான். பிரியமானவர்களே, செத்து போயிடலான்னு சொல்லி தான் நான் இந்தியாவுக்கே வந்தேன். நான் நினைச்சேன், நாம இந்தியா சென்னையிலேருந்து பெங்களூருக்கு பாஸ்டர் பிலிப் தான் வர சொன்னார். அவர் தான் எனக்கு டிக்கெட் போட்டு நீ வாப்பா அப்படின்னு சொன்னார். இது கடவுளுடைய செயல் தான் நான் நினைக்கிறேன். நான் வரும் பொழுது நான் நினைச்சேன், நான் நிறைய அந்த தீவிரவாத புத்தகங்கள்லாம் படிச்சு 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 நல்ல போராட்டவாதிகளை பற்றி தெரிஞ்சிருக்கிறதுனால நான் நினைச்சேன், நம்ம சூசைட் பண்ணி இறஞ்சிருவோம், செத்துடலாம், ட்ரெயின்ல இருந்து எகிரி குச்சிருவோம், நீ வாழக்கூடாது அப்படின்னு நினைச்சேன். சரி, வந்தது வந்துட்டோம், பெங்களூர் போயிட்டு திரும்பி வரும்போது நம்ம வேலையை ஓட்டிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு அப்படிதான் நான் வந்தேன் பிரியமானவர்களே. ஆனாலும் ஆண்டவருடைய வசனத்தின் மூலமா என்னோடு பேசினார். இதே பெங்களூர்ல தான் நான் தொடப்பட்ட ஆண்டுடைய வார்த்தையினால் கர்த்தர் என் வாழ்க்கையை முற்றிலுமாய் மாற்றினார். நான் வந்து நான் ரொம்ப கோவப்படக்கூடிய ஆளு. பேசிட்டு இருக்கும் போதே அடிச்சு விடுவேன். இன்னைக்கு பத்து வயசு பிள்ளை கூட என்ன அடிச்சிடும். அந்த அளவுக்கு கர்த்தர் என்ன அமைதியாக்கிட்டார், காமாக்கிட்டார்.
நீ பார்த்தீங்களா, எத்தனையோ சமயங்கள்ல ரொம்ப மன உடைந்த ஒரு சூழல்ல நான் இருப்பேன். ஆனாலும் கர்த்தருடைய கரம் என்னை ஒரு நாளும் என்னை விட்டு விலகினதில்லை பிரியமானவர்களே. நாம கர்த்தருடைய பாதத்தை, அதனுடைய வல்லமையை, அவரோடு இருக்கிற அந்த ரகசியத்தை நாம புரிஞ்சிட்டோமா, நம்ம யாரும் வந்து குழப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. யார் முன்னாடி நம்ம போக வேண்டிய அவசியம் நமக்கு தேவையில்லை. ஆகினாலே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற மேய்ப்பன் யார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திருச்சபைக்கு கர்த்தருடைய கடவுளுடைய ஆஹ், அவருடைய ஆஹ், அவரு உங்களுக்கு ஒரு தாசனை கர்த்தர் வச்சிருக்கிறார்னா அந்த தாசனுடைய அந்த தேவ ஊழியனுடைய சத்தத்தை நீங்க கேட்கணும். இன்னைக்கு பல சத்தத்தை நீங்க எல்லாரும் கேட்கறான் இந்த இரைச்சல்ல. ஆனா கர்த்தராகிய நம்முடைய பரம மேய்ப்பர் உன்னுடைய அழுகுரலை, அவனுடைய கவலை, உன் கண்ணீர் எல்லாம் உனக்கு தெரியும். ஒண்ணு மாத்திரம் தெரிஞ்சுக்கங்க, உன்னை தொடுகிறவன் அவர் அண்ண- அவருடைய கண்மணியை தொடுகிறதுக்கு சமம். இன்னைக்கு அநேகர் பார்த்தீங்களா, தேவ ஊழியர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறத இந்த நாட்கள்ல நாம் பார்க்கிறோம். நாம் எல்லாம் எப்படிதான் நம்ம ஆஹ், ஆஹ், நாம வந்து பயங்கரமா செபிச்சாலும் கூட உண்மையான தேவனுடைய அன்பு நமக்குள்ள இல்லைன்னா நாம கர்த்தரை துதிப்பதற்கு பாத்திரர்கள் இல்லை பிரியமா. ஆண்டவர் விரும்புகிற காரியம் நம்மள வெளிப்படணும். நம்மை பார்க்கிறவன் தேவனுடைய சாயல்ல நம்மை பார்க்கிற பிரகாரம் நாம மாறணும். அல்லேலூயா. இல்லைன்னா நானும் கிறிஸ்தவன் நானும் கிறிஸ்தவன் சொல்றதுல ஒரு அர்த்தம் கிடையாது பிரியமானவர்களே. திருச்சபையில நீ எவ்வளவுதான் பிரியாசப்பட்டாலும் திருச்சபையில உன்னால ஆட்களை கொண்டாந்து சேர்க்க முடியாது. ஏன்னா அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்துல கடைசி வசனத்துல நீங்க பாத்தீங்களா, தேவனே என்ன செய்தாரு? ஜ- ஆட்களை கொண்டு வந்து சேர்த்தார். உன்னால உன் பலத்தினால முடியாது. கர்த்தர் உன்னை பார்த்து, அவருக்கு தெரியும் யார் இது ஜனங்களை அனுப்புனா இங்க இருக்கிற ஜனங்க உங்களை பார்த்துக்குவாங்களா? யாரும் புதுசா வந்தா கூட இன்னைக்கு சபைகள்ல என்ன செய்யறது இல்லை அப்படின்ட்டு போயிடுறான். அந்த அளவுக்கு நம்ம ஆளு வளர்ந்துட்டான். ஆகினால இப்படியாப்பட்ட சூழல் இருக்கும் பொழுது திருச்சபைக்கு எப்படி ஜனங்களை கர்த்தர் அனுப்புவாரு? கர்த்தர் உன்னை நம்பி ஒரு அன்றைக்கு நீங்க பாத்தீங்களா, ஒரு மீன் பிடிக்கிறவன் பிரசங்கம் பண்றான், ஆயிரக்கணக்கான ஜனங்கள் திருச்சபைக்குள்ள வரான். காரணம் என்ன? ஏன் அன்னைக்கு இருக்கிற விசுவாசிங்க அப்படி எல்லாத்தையும் பொதுவில கொண்டாந்து வச்சான். ஒரு மன ஆவி இருந்துச்சு. ஒருத்தனை தொட்டா இன்னொருத்தனுக்கு வலிக்கும். அப்படியேப்பட்ட ஒரு சூழல்ல அந்த அந்த நாட்கள்ல ஆதி அப்போஸ்தல திருச்சபைகள் வளர்ந்தது. அன்றைக்கு இருந்த சூழ்நிலை வித்தியாசமாக இருந்தது பிரியமானவர்களே. அதனால தான் சபைகள் வளர்ந்துச்சு. இன்னைக்கு தடுக்கு விழுந்தா ஒரு சபை, தடுக்கு விழுந்தா ஊழியக்காரன். பிரியமானவர்களே, ஆண்டுடைய சத்தத்துக்கு உண்மையாய் நாம் செவிசாய்த்து நாம தேற்றப்பட வேண்டும். பிரியமானவர்கள், முதலாவது நாம தேற்றப்பட வேண்டும். பாருங்க, இங்க பாப்போம்னு சொன்னா அந்த சங்கீத பகுதியில ஆண்டவர் சொல்றாரு, இந்த சங்கீதக்காரன் சொல்றான், நான் மரணங்களிலே பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். அல்லேலூயா. அந்த நீங்க பாத்தீங்களா, தாவீது குன்றுகள் மத்தியில தான் என்ன செய்வாரு, ஆடுகளை மேய்ப்பார். அந்த நாட்கள்ல நீங்க பார்த்தா கரணம் தப்புனா மரணம். அப்படிப்பட்ட சூழல்ல தான் பெரிய ஆடுகள் என்ன மலை உச்சியில நீங்க அந்த மாதிரியான இடங்கள்ல தான் மேய்ப்பாரு. அதனால தான் அவர் சொல்றாரு, நான் மரண பள்ளத்தாக்கில நடந்தாலும் கூட பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரே என்னோடு கூட இருக்கிறேன், உம்முடைய கோலும் தடியை என்னை தேற்றும். பிரியமானவர்களே, மனிதன் வந்து தேற்றானா இல்லையோ, கர்த்தர் நம்மை தேற்றும் பொழுது அது அந்த தேற்றுதல் தேற்றப்படுதல் வந்து ஒரு வித்தியாசமா இருக்கும். பிரியமானவர்களே, இந்த நாள்ல கூட இங்க வந்திருக்கிறீங்க. ஒருவேளை நீங்க மன உடைஞ்சி மிக கவலையோடு கூட இந்த பிரேயருக்கு வந்திருக்கலாம். என்னை யார் தேற்றுவார் என்ற ஏக்கத்தோடு நீங்க வந்திருக்கலாம். பிரியமானவர்களே, உங்களை தேற்றுகிற ஒருவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் இன்னைக்கு உங்க மத்தியில் இருந்து உன்னை பார்த்து கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் யாருக்கும் தூரமானவர் இல்லை. பிரியமானவர்களே, எங்க நாமத்தினால ரெண்டு பேர் இல்ல மூணு பேர் கூடுறீங்களோ உங்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன் என்று சொன்னார். ஹல்லேலூயா. அப்ப நம்ம மத்தியில எப்படி இருப்பார்? ஒரு நாள் நான் வந்து சர்ச், எங்க சர்ச்சில் நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கேன். ஒருத்தர் என்ன செஞ்சுட்டா, ஒரு ஒரு மைலோ அது டின்னில் கேனில் உள்ளது வாங்கி வச்சுக்கிட்டு கால் மேலே கால் போட்டுட்டு பின்னாடி உட்காந்துக்கிட்டு அப்படியே சேமன் கேட்டுக்கிட்டு இருக்கான். நான் நான் சொன்னேன், சாதாரண ரோட்டில் போகிற மந்திரிங்க, சாதாரண ஒரு ஒரு மந்திரி வீட்டில் வேலை செய்கிறவங்க கூட அவன் நடைய பார்த்தா எப்படி இருக்கும்? ஒரு ராஜாதி ராஜா, வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களையும் படைத்த ஆண்டவர் உன் அருகில் நின்று கொண்டிருக்கிறார், உன்னை பார்க்கிறாரு, அவர் உன் கூட இருக்கிறார் என்ற உணர்வு உனக்குள்ள இருக்குமான்னு சொன்னா உன்னுடைய கனம் எங்க, உன்னுடைய மரியாதை எங்க? அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே அப்படியே காலை அவன் கீழே இறக்குனான். அப்படியே குடிக்கிற தண்ணியை அப்படியே கசக்கனா வெளியே தூக்கி போட்டான். பிரியமானவர்களே, கிறிஸ்து ஒரு மனுஷனுக்குள்ள வந்துட்டார்னா தன்னுடைய வாழ்க்கை மாற்றப்படும். பிரியமானவர்களே, இந்த உபத்திரவங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில வரும். நான் என்னுடைய வேலையெல்லாம் விட்டுட்ட பிறகு என்னுடைய வீடு, நான் வச்சிருந்த காரு, நான் வச்சிருந்த எல்லா பொருட்களும் போச்சு. என்னுடைய மனைவிக்கு நான் ஆசையாக வாங்கி கொடுத்த கிட்டத்தட்ட ஒரு நூறு பவுன் நகையெல்லாம் அப்படியே அற்பமாய் போச்சு. பிரியமானவர்களே, அப்ப எனக்கு வந்து ஒரு வெறுப்பே வந்துருச்சு, வாழக்கூடாது, நான் இருக்குன்னா பொழைச்சினாலும் கூட கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்லை, நின்று பேசினவங்களாம் தூரமா போயிட்டான். அப்படியேப்பட்ட ஒரு சூழல்ல தான் ஒரு ஏக்கத்தோடு நான் ஒரு நாளைக்கு நாலு பேப்பர், அதாவது பத்திரிக்கை வாங்கி வாசிக்கணும். ஒரு சின்ன கோலம் கூட விட மாட்டேன், நான் வெறித்தனமா வாசிப்பேன். பிரியமானவர்களே, பேப்பர் வாங்க எனக்கு காசு இல்லை. எல்லாரும் எல்லா நாளும் ரொம்ப அவமானப்படக்கூடிய ஒரு சூழல்ல நான் வந்துட்டேன். மலேசியாவில் வந்து சோறு இருக்கோ இல்லையோ, வீட்டுக்கு ஒரு கார் இருக்கணும், இல்லைன்னா நீங்கள் அங்கே வாழ முடியாது. ஏன்னா அங்கே எங்கே போனாலும் காரு தான். ஆக ஒன்றும் இல்லாத ஒரு சூழல்ல நான் இருந்தேன் பிரியமானவர்களே. ஆனால் என் ஆண்டவர் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கையும் பற்றும் வந்துருச்சு. நீங்கள் ச என்னுடைய இந்த பைபிள் நான் மாற்றிட்டேன். இதுக்கு முன்னாடி நான் வச்சிருந்த பைபிள் நான் அழுது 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 வாசித்திருக்கேன் பிரியமானவர்களே. இங்கே இருக்கிற எல்லா பகுதியிலும் நான் கண்ணீரோடு நான் வாசித்திருக்கிறேன். நான் வாசிப்பேன், கர்த்தர் என்னோடு பேசுற பேசுவார், நான் அழுவேன், பேசுவார், அழுவேன் பிரியமானவர்களே. இப்படிதான் என் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் என்னை தேற்றினார். அவர் தேற்றுகிற விதம் நான் சொல்லி தீராது பிரியமானவர்களே. நான் நினைச்சு கூட பார்க்க முடியாது கர்த்தர் என்னை என்னுடைய வாழ்க்கையில செய்கிற காரியங்கள். இப்படியே இருந்து நான் ஒரு கார் வாங்கினேன்.